வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் annathanagaraj பேசுகிறேன். நம்ம வாழ்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்களை வாழ்க்கையில் கடைபிடிக்கணும் அப்படின்றதுல நம்ம போன வீடியோவில் வந்து தட்டி கொடுத்து வாழ்வது அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்த்தோம். அதே வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, நண்பன் ஒருவன் வேண்டும். அதாவது நல்ல நண்பன் ஒருவன் கண்டிப்பான முறையில் நம்ம வாழ்க்கையில் வச்சுக்கிறணும், அமைச்சுக்கிறணும். நல்ல நட்பு, நல்ல நட்பு, நல்ல நண்பர்கள், நம்மளுக்கு உயிரான நண்பர்கள் எப்பயுமே நம்ம வாழ்க்கையை உயர்த்துவதற்கு, நம்ம வாழ்க்கையில நல்ல வழியில போறதுக்கு, நம்ம வாழ்க்கையில சரியான முடிவை எடுக்கிறதுக்கு உறுதுணையா இருப்பாங்க, பக்கபலமா இருப்பாங்க. என்னைக்கு இந்த பூமியில மனிதன் ஒருவன் தோன்றுனானோ, நாளடைவுல நாகரிகம் வளர, மனிதன் மாற வந்ததுக்கு அப்புறம், மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் அனைத்து மனிதர்களும் ஒரு நண்பனை வச்சிருப்பாங்க. ஒரு மனிதன்ட்ட கல்வி இல்லாம இருக்கலாம், செல்வம் இல்லாம இருக்கலாம், பொருளாதாரம் இல்லாம இருக்கலாம், அறிவு இல்லாம இருக்கலாம், கண்ணு இல்லாம இருக்கலாம், காலு இல்லாம இருக்கலாம், காது இல்லாம இருக்கலாம், இப்படி பல விஷயங்கள் இல்லாம இருக்கலாம். ஆனா எந்த ஒரு மனிதன்ட்டையும் நட்பு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாம இருக்கவே இருக்காது, இருக்க முடியாது. மனிதன்ட்ட மட்டும் இல்லை, பறவைகள், விலங்குகள், இந்த பூமியில இருக்க அனைத்து உயிர்களிடத்திலும் நட்புன்னு ஒரு விஷயம் இருக்கும். நம்மளுக்கு தெரியாம இருக்கும். இன்னைக்கு காட்டுக்குள்ள போய் பார்த்தா புலி, மான், சிங்கம் எல்லாமே நட்போட இருக்கும். இன்னைக்கு புலியும் மானுமே நட்போட இருக்கிற காலம் மாறி வந்து, ஒரு காலத்துல புலி மானை விரட்டி சாப்பிட்ற காலம் போய் இப்போ புலியும் மானும் நட்போட இருக்கிற காலத்தை நம்ம நிறைய வீடியோலெல்லாம் பார்க்குறோம், ஃபேஸ்புக்கு, யூடியூப்லலாம் பார்க்குறோம். அந்த மாதிரி நட்பை நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு சிறந்த நட்பை நம்ம வாழ்க்கையில வச்சுக்கிறணும், அமைச்சுக்கிறணும். சரி, நல்ல நண்பர்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி அவங்க நல்ல நண்பர்கள் அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதாவது நல்ல நண்பர்கள் எப்பொழுதும் நம்ம வாழ்க்கையை வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. அவங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையும் சேர்ந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. எந்த ஒரு விஷயத்தை யோசித்தாலும் நம்மளுக்கும் சேர்த்து யோசிப்பாங்க. நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அதில் இருக்க ந நிறை குறை ரெண்டையுமே நம்மளை நம்மளுக்கு விளக்குவாங்க. சில நேரங்களில் நம்ம சில விஷயங்களில் வந்து தவறான முடிவை எடுப்போம்.
தவறான முடிவை எடுக்கும்போது அவங்க வந்து நம்மளை பக்குவப்படுத்தி நிதானப்படுத்தி அதில் இருக்க விஷயங்களை வெளிச்சப்படுத்தி வெளிக்காட்டி நம்மளுக்கு புரிய வைப்பாங்க. நம்ம ஒரு முடிவு எடுக்கும்போது ஒரு பத்து நண்பர்களை வச்சு பேசி முடிவு எடுக்கும்போது நிறைய பேர் வந்து ஆமாம் மாப்பிள்ளை நீ சொல்கிற சரின்னுவாங்க. ஆனால் நம்மளுக்கு உறுதுணையாக இருக்க நண்பன் மட்டும்தான் நம்மளை அங்கேருந்து தனிமைப்படுத்தி கூட்டிகிட்டு போய் இந்த விஷயத்தில் இந்தந்த விஷயம் தவறானது இருக்குது, அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேணாம், யோசித்து முடிவு எடு அப்படின்னு சொல்லி நம்மளை நிதானமாக்குவாங்க. ஒரு விஷயத்தில் அவசரமாக முடிவு எடுக்கும்போது நம்மளை நிதானமாக கையாளுவாங்க கையாளுவாங்க. அவசரத்தில் எடுக்கிற முடிவு என்றைக்குமே சரியாக இருக்காது. அதாவது சொல்லுவாங்கல்ல பெரியவங்க சொல்லுவாங்க, கோபத்தில் எடுக்கிற முடிவு எப்பயுமே சரியாக இருக்காது, நூறு சதவீதம் தவறுல தான் போய் முடியும். கோபத்தில் எடுக்கிற முடிவு, அவசரத்தில் எடுக்கிற முடிவு, நிதானமாக எடுக்கிற முடிவு தான் என்றைக்குமே நிலச்சி நிற்கும். அந்த நிதானத்தை நம்மகிட்ட காட்டுறவங்க நம்மளோட நண்பர்கள், நல்ல நண்பன். சரி, அடுத்து அவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்மளை எப்பயுமே ஆதரிச்சே பேசுவாங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் நம்மளோட கருத்தை அவங்க ஆதரிப்பாங்க. நான் இப்படி செய்ய போறேன் அப்படின்னா செய்யு, நான் கூட இருக்கேன், அந்த மாதிரி ஆதரிச்சே பேசுவாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா, எதுக்கு நீ இந்த முடிவு எடுக்கிற, உன்னாலலாம் இது முடியுமா, இது உனக்கு தேவையில்லாத விஷயம், ஆற்றுக்குள்ள ஒரு காலை ஆற்றுக்குள்ளேயும் ஒரு காலை சேத்துக்குள்ளேயும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணி முடியும், அந்த மாதிரி பேச மாட்டாங்க. வா மாப்பிள்ள பார்த்துக்குருவோம், நீ செய்யு, நான் கூட இருக்கேன், வா எதையும் சந்திப்போம். அதுதான் நட்பு. அப்படி நம்மளை எப்பயுமே அடுத்த அடு அடுத்த படிக்கு ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஏணி மாதிரி. அதுதான் நல்ல நட்பு. சரி, அடுத்து என்ன செய்வாங்க? நம்மளை முழுசா நம்புவாங்க. நல்ல நண்பன், உயிர் கொடுப்பான் தோழன் அப்படின்றவன் நம்மளை முழுசா நம்புவான். எந்த ஒரு விஷயத்துலையும் நம்மளை நம்புவான் முழுசா. அதுதான் நட்போட பவரும், அதுதான் பலகீனமும் அதுதான். அந்த ஒரு இடம்தான் நட்புல இருக்க பலமும் அதுதான், பலவீனமும் அதுதான். நம்புவாங்க, நம்மளை முழுசா நம்புவாங்க. நம்புறவங்களை ஏமாத்துற நட்பும் இந்த காலத்துல இந்த உலகத்துல இருக்கு. நம்புறவங்களுக்காண்டி உயிர் கொடுக்குற நட்பும் இருக்கு, நம்புனவங்களை உயிர் எடுக்கிற நட்பும் இங்க இருக்கு. அதை நம்ம பிரிச்சு பார்த்து எது நல்லது எது கெட்டது அந்த நட்பை பக்குவப்படுத்துகிற மனத்திறமை தான் நம்மகிட்ட வேணும். அதுதான் நட்புக்கு சிறந்த அடையாளம். நம்மளை நல்வழிப்படுத்துகிற நட்பு அப்படின்றது யாராக இருக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கேள்வி. அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். பாலினம் இங்கு தடை இல்லை, பழகும் விதம் தான் முக்கியம். பாலினம் இங்கு தடை இல்லை. நம்மளுக்கு ஒரு நட்பு வேணும், நல்ல வழிகாட்டியான நல் நம்மளை நல்ல வழியில கொண்டு போய் நம்ம வாழ்க்கையை மேம்படுத்துகிற நட்பு வேணும். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். அது அவங்கவுங்களோட பழக்கத்தை பொறுத்து. இன்னைக்கு ஒரு ஆணும் ஒரு ஆணும் ரோட்டில் போனால் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அதே இது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனியாக போனால், இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷனில் தனியாக ரோட்டில் போனால் ஓரளவுக்கு ஒரு மாதிரியாக பார்க்குற சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் அது இப்போ கொஞ்சம் காலகட்டம் இந்த ஜென்ரேஷன் மாற அது கொஞ்சம் மாறிக்கிட்டு வருது. ஆனால் இருந்தாலும் ஒரு ரெண்டு ஆம்பளை பையன் நைட்டு ஒரு எட்டு மணிக்கு ஒரு இடத்துல உட்காந்து பேசினா யாருமே கண்டுக்கிற மாட்டாங்க. ஆனால் அதுவே ஒரு ஆணும் பெண்ணும் நட்பு ரீதியாக நைட்டு எட்டு மணிக்கு ஒரு இடத்துல உட்காந்து பேசுனாங்கன்னா அவங்கள தவறாக தான் இந்த உலகம் பேசும். இது நூறு சதவீதம் உண்மை. ஆனால் அவங்க பேசுகிறாங்களே அப்படின்றக்காண்டி நம்ம நட்பை என்னைக்கு இழக்கக்கூடாது. நம்ம நட்பாக பழகுறோமான்றது நம்ம மனசுக்கு தெரிஞ்சால் போதும், நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு தெரிஞ்சால் போதும். நமக்கு பின்னாடி பேசுகிற நூறு பேர், லட்சம் பேர், கோடி பேர் கூட பேசிட்டு போதும். அவங்கள பற்றி நம்ம கவலையே படக்கூடாது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எந்த இடத்த போய் அடையணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு நம்மளால் போகவே முடியாது. அதனால பேசுகிறவங்க பேசட்டும், அதை பற்றி நம்ம என்றைக்குமே கண்டுக்க கூடாது. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஒரு ஆணும் பெண்ணும் பழகுனாலே அது தவறான பழக்கம் அப்படின்ற ஒரு சிந்தனை மக்கள் மத்தியில் இருக்கு. அப்படி ஒரு சிந்தனையை நம்ம அந்த மூளைக்குள்ளே ஏற்றவே கூடாது. நாங்கள் நட்பு ரீதியாக தான் பழகுறோம் அப்படின்னு போயிட்டே இருக்கணும். அது நல்ல நட்பு அடையாளம். ஆனால் அது நல்ல நட்பாக இருக்கிற வரை எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். நல்ல நண்பர்கள் எப்பயுமே நமக்கு நல்வழி காட்டுவாங்க. அதாவது ஒரு மனிதன் வந்து எப்பயுமே நல்ல விஷயத்தை தொடுறதுக்கு ரொம்ப காலம் ஆகும், கெட்ட விஷயத்தை ஈஸியாக தொட்டுவான். நான் சொல்லி தெரிய வேண்டியதில் எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் பள்ளிக்கூடம், கல்லூரி இப்படின்னு எல்லா இடத்தையும் தாண்டி வந்திருப்பீங்க. ஸ்கூலில் கட்டடிக்கிறது நண்பன் கூட தான், நட்பு கூட தான். தம்மடிக்க பழகுறது நண்பனை வச்சு தான், தண்ணி அடிக்க பழகுறது நண்பனை வச்சு தான். மற்ற பழக்க வழக்கங்கள் அனைத்துக்குமே தவறான பழக்க வழக்கங்களும் நட்பு மூலமாக தான் ஏற்படும். எந்த ஒரு வீட்லேயும் அம்மா அப்பா சரக்கு வாங்கி கொடுக்க மாட்டாங்க, அம்மா அப்பா த சிகரெட் அடிக்க கொடுக்க மாட்டாங்க. இதுவும் நட்பு மூலமாக தான் கிடைக்கும். நல்ல பழக்கமும் நட்பு மூலமாக தான் வரும், தீய பழக்கமும் நட்பு மூலமாக தான் வரும். அது நல்ல நட்பு வேணுமா தீய நட்பு வேணுமான்றத நம்ம தான் யோசித்து தக்க வச்சுக்கிறோம்.
நல்ல விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு ரொம்ப காலம் ஆகும். நம்ம கடையில் போயிடும் காசு கொடுத்து கண்ட பொருளை வாங்கி தின்றதுக்கு நம்ம கூச்சப்படவே மாட்டோம். அது என்ன பொருள் புதுசாக மார்க்கெட்டுக்கு ஒரு பொருள் வந்திருந்தா கூட அதை உடனே வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா அது எல்லாமே இனிப்பு காரம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நோய் வந்துருச்சுன்னா ரெண்டு கருவேப்பிள்ளையை நம்மளால் சாப்பிட முடியாது. சாரி மன்னிச்சுக்கோங்க, வேப்பலையை சாப்பிட முடியாது. ஏன்? வேப்பல்ல கசப்பு, ஆனால் கிருமிக்கு அது எதிரி. அது மாதிரி தான் கெட்ட விஷயங்களை மனுஷன்ட்ட ஈஸியாக தொத்திக்கிறோம். நல்ல விஷயங்களை நம்ம ஏற்றுக்கிற மனப்பக்குவம் கொஞ்சம் காலகட்டம் ஆகும், ஏற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நல்ல விஷயங்களை மனசுக்குள்ளே ஏற்றி அந்த பாதையில் போகிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நல்ல பாதையில் போய் பயணம் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்ல வழியில் செல்வது கஷ்டம். பழகிவிட்டால் வாழ்க்கையில் இல்லை நஷ்டம். இதுதான் வாழ்க்கையோட தத்துவம். நல்ல வழியில் பயணிப்பது கஷ்டம், பயணித்து விட்டால் வாழ்க்கையில் இல்லை நஷ்டம். மை மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. நல்ல வழி பாதையில் போகிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி ஒரு நட்பு அமைகிறது இறைவன் கொடுக்கும் வரம். அது இறைவன் கொடுக்கணும் நமக்கு. எனக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால், இவ்வளவு பேசுகிறீங்க, நீங்கள் ஒரு நட்பு வச்சுருக்கீங்களா? சத்தியமாக நூறு சதவீதமாக இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு உயிர் தோழன் இருக்கான். உயிர் நட்பு. நாங்கள் ஒரு முப்பது வருஷமாக பழகிக்கிட்டு இருக்கோம். முப்பது வருஷமாக பழகிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள இன்னைக்கு வரைக்கும் அந்யோன்யம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பான முறையில் இருக்குது. எனக்கும் அவனுக்கும் இன்னைக்கு வரைக்கும் நல்ல நட்பு. ஆனால் எப்பயுமே நான் ஃபோன் பண்ணி கூட பேச மாட்டேன். அவன் தான் எனக்கு ஒவ்வொரு தடவையும் ஃபோன் பண்ணுவான். அவன் தான் எப்பயுமே எனக்கு வந்து என்னைய வந்து நீ பண்ணுவ மாப்பிள்ள வா மாப்பிள்ளன்னு என்னை என்க எப்பயுமே என்கரேஜ் பண்ணவே அவன் தான். அந்த மாதிரி ஒரு நட்பு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது, சாகுற வரைக்கும் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் பழகிக்கிட்டோம். எனக்கு நண்பர்கள் இருக்காங்க, சுற்றி முற்றி எல்லாம் ஏகப்பட்ட நண்பர்கள் இருக்காங்க. இப்போ சொன்னோம்ல, நம்மளை ஆறுதல் படுத்துறது, நல்வழி காட்டுறது, அந்த மாதிரி ஒரு நட்பு அவன் இருக்கான். அந்த நண்பன் வந்து பேர் பார்த்தீங்கன்னா பழனி, தருமபுரியில் இருக்கான். எனக்காக இன்றைக்கும் எது வேணாலும் செய்வான். அந்த மாதிரி ஒரு நட்பு நல்ல விஷயங்களுக்கு தான். நானும் நல்ல விஷயத்தை தவிர கெட்ட விஷயங்களுக்கு கூப்பிட மாட்டேன், அவனும் கெட்ட விஷயத்துக்கு வரமாட்டான். அப்படி ஒரு நட்பு. அந்த மாதிரி ஒரு நட்பை நீங்களும் அமைச்சுக்கணும்.
அதாவது நல்ல நட்பு வந்துருச்சு, நீங்கள் வசதி ஆயிட்டீங்களா? வசதி வேற, வாழ்க்கை வேறு. வசதி வேற, வாழ்க்கை வேற. நம்ம நல்வழி பாதையில் போனோம்னா நம்ம வாழ்க்கை நிற்கும். சம்பாதிக்கிறது எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், பணம் காசை எப்போனாலும் சம்பாதிக்கலாம். நல்ல பேரை சம்பாதிக்கிறது கஷ்டம். நம்ம செத்ததுக்கு அப்புறமும் நம்மளை நாலு பேர் பேசுகிற மாதிரி வாழும். அது நல்ல நட்பால் தான் முடியும். நல்ல நட்பு இருந்தால் தான் நம்ம ஒரு இடத்துக்கு போக முடியும். அதனால் வாழ்க்கையில் என்ன அமைச்சிக்க முடியுதோ இல்லையோ, ஒரு நல்ல நட்பை அமைச்சிக்கங்க. அமைச்சிக்கிட்டா உங்கள் வாழ்க்கை மென்மேலும் உயரும் அப்படின்றத சொல்லி இன்னைக்கு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்து வாழ்க்கையில் என்ன விஷயத்தை கண் கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் annathanagaraj. நன்றி, வணக்கம்.